நாடாளுமன்ற தேர்தலுக்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகலாம் என்ற நிலையில் கூட்டணிக்கான முயற்சிகள் தமிழகத்தில் களை கட்டியுள்ளன. கூட்டணி தொடர்பாக தலைவர்கள் பலரும் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வரும் நிலையில் அதன் பின்னணியில் உள்ள வியூகங்கள் என்னென்ன என்பதை விரிவாக பார்க்கலாம். தமிழகத்தின் இருபெரும் கட்சிகளாக அதிமுகவும் திமுகவும் இருந்து வரும் நிலையில் தமிழகத்தில் திமுக தலைமையில் கூட்டணி என்ற முடிவை காங்கிரஸ் எடுத்துள்ளது. இந்நிலையில் தேசிய மற்றும் மாநில கட்சிகளுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ள அதிமுக ஒருங்கிணைப்பாளரும் துணை முதலமைச்சருமான ஓ பன்னீர்செல்வம் கூட்டணிக்கு அதிமுக தான் தலைமை தாங்கும் என கூறியுள்ளார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் தான் நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலுக்கு கூட்டணி அமையும். தேசிய கட்சி தேசிய கட்சிகளும் மாநில கட்சிகளும் குறித்து கூட்டணி குறித்து அவருடன் பேச பேசிக் கொண்டிருக்கிறோம். கூடிய விரைவில் ஒரு நல்ல முடிவு எட்டப்படும்.
அதிமுக கூட்டணியில் பாமக இடம்பெறும் என கூறப்பட்டு வரும் நிலையில் அக்கட்சி தங்களுக்கு எதிரி அல்ல என்று அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். அதே நேரத்தில் மக்கள் நீதி மய்ய தலைவர் கமலஹாசனை விமர்சித்துள்ள ஜெயக்குமார், கமல்ஹாசனின் கட்சி நோட்டாவை விட அதிக வாக்குகளை பெற்றால் அதுவே நல்ல விஷயம் என கூறியுள்ளார்.
சார், எங்களுக்கு வந்து பாமக வந்து எதிரி இல்லையே. ஏற்கனவே அம்மா காலத்திலேயே வந்து நாங்கள் வந்து கூட்டணி வச்சுருந்தவங்க தானே நாங்கள். அதனால் வந்து எங்களை பொறுத்தவரையில் வந்து எங்களுக்கு அடையாளம் காட்டியது திமுக எதிரி.
அதிமுக மற்றும் பாஜகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதை தேமுதிக ஒப்புக்கொண்டுள்ளது. சென்னையில் செய்தியாளர்களிடம் இதனை தெரிவித்த அக்கட்சியின் துணை செயலாளர் சுதீஷ், தேசிய கட்சியின் தலைமையிலான கூட்டணியில் தேமுதிக இடம்பெறும் என தெரிவித்துள்ளார்.
சார், சமீபத்தில் பல கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க, பேச்சுவார்த்தை நடத்த சொல்லியிருந்தீங்க. எதுவும் முடிவாயிருச்சா?
ஆமாம், இல்லை பேசின்னு தான் இருக்கோம்.
என்ன மாதிரியான ஸ்டேட்டஸ் இருக்கு?
இந்த மந்த் எண்டுக்குள்ளே நாங்கள் ஒரு ஒரு ஃபைனல் பொசிஷன் வந்துடும். ரெண்டு மூணு கட்சியில் பேசின்னு தான் இருக்காங்க. அது இன்னொரு கேப்டன் வந்த உடனே நாங்கள் அறிவிச்சிடுவோம். நாங்கள்.
கூட்டணி தொடர்பாக மாடுகளை விலை பேசுவது போன்று அதிமுகவும் பாஜகவும் பேரம் பேசிக் கொண்டிருப்பதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் விமர்சனம் செய்துள்ளார். திருநெல்வேலியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மக்களவைத் தேர்தலில் இவ்விரு கட்சிகளும் கூட்டணி அமைத்தாலும் வெற்றி பெறப் போவதில்லை என்று தெரிவித்துள்ளார்.
சந்தையில் சந்தையில் மாட்டுச் சந்தையில் வியாபாரிகள் கை மேலே துண்டை போட்டு கைக்குள்ளேயே பேசிக்குவாங்க, மிக ரகசியமான முறையில். வெளியில் இருப்பவர்களுக்கு இது என்ன பேசுகிறாங்கன்னு தெரியாது. விலையை, ஒரு மாட்டோடைய விலையை தீர்மானிக்கிறது கைக்குள்ளேயே துண்டு போட்டு பேசிக்குவாங்க. அது மாதிரி இன்றைக்கி அதிமுகவும் பிஜேபியும் துண்டு போட்டு பேசுகிற மாதிரி பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். வெளிப்படையாக பேசுவதற்கு துணிச்சல் இல்லாதது காரணம். நாங்கள் இந்த கட்சியோடு தான் கூட்டணி என்று வெளிப்படையாக பிஜேபியாலையும் தெரிவிக்க முடியவில்லை, அதிமுகவாலையும் தெரிவிக்க, ரெண்டு ஆளுங்கட்சியாலையும் தெரிவிக்க முடியவில்லை.
பல்வேறு நோக்கங்களுடன் பல்வேறு கட்சிகள் தமிழக அரசியல் களத்தில் இருந்தாலும் தேர்தல் என வரும்போது வெற்றி ஒன்றே அவை அனைத்துக்குமான ஒரே நோக்கமாக ஆகிவிடுகிறது. கட்சிகளின் வியூகங்கள் தீவிரமடைந்து வரும் நிலையில் கூட்டணி பொறுத்தே வெற்றி கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. செய்திக்குழு, News 7 Tamil.